Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இது வந்து டபுள் கலர் ரோஸ், அதாவது ரெட்டும் ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் சேர்ந்தது. புதுசாக வாங்கின செடி. இது வந்து தொட்டி மாற்றி வச்சுருக்கேன். இது ஏற்கனவே ஒரு ஒரு பூவும் நாலு மொட்டுக்களும் இருந்தது. இப்போ ஒவ்வொரு மொட்டுக்களாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது வந்து ரெண்டு மொட்டுக்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இன்னொரு மொட்டுகளும் இருக்குது. இன்னொரு மொட்டு வந்து இந்த பக்கம் இருக்கு, இந்த இருக்குது. இதை ஒரு பெரிய தொட்டியில் மாற்றி வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் தொட்டியில் மாற்றி வச்சுருக்கேன். இது அதே செடியில் உள்ள பூ வந்து விரிஞ்சிருக்கு. மறுநாளைக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ கலர், எல்லோவும் ஆரஞ்சும். இது பிங்க்கு அண்ட் ஒயிட்டு. இதுலேயும் ஒரு பூ பூத்துருக்கு ரொம்ப நாள் கழித்து. இதில் ஒயிட்டு விழும், ஒயிட்டு விழுந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து மாதுளம் பழப்பூ. இது நிறைய பூக்கள் பூத்துருக்கு. மாதுளம் பூவும் நிறைய பூத்துருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காலையில். இது காஷ்மீரி ரோஜா. காஷ்மீரி ரோஜா ரொம்ப நாள் அப்படியே ஸ்டன்னாக நின்றுட்டே இருந்தது, க்ரோத்தே இல்லை. ஆனால் இப்போ வந்து நிறைய மொட்டுகள் பிடிச்சிருக்கு. ஒரு ஏழு மொட்டுகளாவது பிடிச்சிருக்கு இந்த ஒரே செடியில். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு. இதோட சேர்ந்து தான் ஒரு தக்காளி செடியும் இருக்குது. அதுலேயும் நிறைய காய்கள் போட்டிருக்கு. ஆனால் இது சின்ன தொட்டி தான். முதல்ல தக்காளி வளர்ந்தப்ப இதில் மொட்டுக்களே வைக்கலை, அதாவது ஒன்றுமே க்ரோத்தே இல்லை, அப்படியே நின்றுட்டு இருந்து. இப்போ இலைகள்லாம் உதிர்ந்து திருப்பியும் நிறைய மொட்டுக்கள் வச்சுட்டு வருது. இந்த செடியில் வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும் எப்போவுமே. இந்த மொட்டுக்களை வச்சு பூக்கிறதுக்குள்ளே அடுத்தாப்புல துளிர் வச்சு மொட்டுக்கள் வந்துடும். இந்த காஷ்மீரி ரோஜா வந்து நல்லா நிறைய பூக்கள் பூக்கும், நிறைய அறுவடை கொடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரே செடியில் ஏழு மொட்டுகள் இருக்குது. ஆனால் இப்போ தான் வந்திருக்கு மொட்டுகள், அதனால் குட்டி குட்டியாக இருக்குது. தக்காளியுமே நல்லா பெருசாகிட்டு வருது. இதோட இருக்கிற தக்காளியும் நிறைய காய்கள் போட்டிருக்கு. பதினஞ்சு காய்க்கு மேலேயே இருக்கும். ஒவ்வொரு கொத்து கொத்தாக நிறைய இருக்குது. ஒவ்வொரு கொத்தில் மூணு நாலு காய்கள் இருக்குது.
இது ரோஜா மல்லி. ரோஜா மல்லி வந்து நிறைய பூத்துருக்கு. ஒரு மூணு நாலு பூக்கள் பூத்துருக்கு. அது தவிர நிறைய மொட்டுக்களும் இருக்குது இந்த ரோஜா மல்லி செடியில். இது ஒன்று தான் நல்லா பூத்துக்கிட்டு இருக்குது. இருவாச்சி மல்லி வந்து ஒரு மாதிரி நறுங்கி போயிடுச்சு. அது வந்து இலைகள்லாம் குட்டி குட்டியாக போ இது பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. சரியான வளர்ச்சி இல்லை. ஒரு செடியை எடுத்து கீழே கொண்டு வச்சுருக்கேன் இருவாச்சி மல்லியை. இன்னொன்று மட்டும் தொட்டியில் இருக்குது. அதுவுமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் மொட்டுக்கள் வச்சிருக்கு. இலைகள் ஒன்றும் பெருசாக வரல. இது ஒன்று தான் கொஞ்சம் நல்லா பூத்துட்ருக்கு ரோஜா மல்லி செடி. இது வந்து ஒரு பூ வந்து அப்படி ரோஸ் மாதிரியே இருக்கும். ஒரு பூ வச்சாலே போதும், நல்லா பெருசாக இருக்கும் ரோஜா மல்லி செடி. பூக்கள் பாருங்கள் எவ்வளவு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ரோஸ் இது ஒரு பூ வச்சாலே போதும் தலைக்கு நல்லாயிருக்கும், ரோஸ் மாதிரியே இருக்கும். நல்லா மணமாக இருக்கும் இந்த ரோஜா மல்லி செடி. இது ரெட் கலர் ஊட்டி ரோஜா. இதில் வந்து மொட்டுகள் பிடிச்சிருக்கு. அது தவிர துளிர்கள் வச்சு வருது. கீழே இருந்தும் துளிர்கள் வருது. இந்த கார்னரில் இருக்கிறதுனால கொஞ்சம் எடுக்க முடியல வீடியோ. செடிகள் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எடுக்க. இது கீழே இருந்தும் ஒரு துளிர் வரு வருது பாருங்கள். கீழே இருந்து ஒரு ஷூட் வருது. பக்கத்தில் வெள்ளரிக்காய் செடி இருக்குது. நல்லா பெருசாக பூக்கும். இது வந்து ஊட்டி ரோஜா, ரெட் கலர் ஊட்டி ரோஜா செடி. இதுவும் இன்றைக்கி பூத்த பூக்கள் தான். இது டபுளாக பூக்காமல் ஒரே சிங்கிள் கலரில் பூத்துருக்கு. அது தவிர நித்திய கல்யாணி பூக்கள் நிறைய இன்றைக்கி பூத்துருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு நிறைய வண்டுகள் வர ஆரம்பிக்குது இந்த பூக்களுக்கு. கீழேயும் ஒரு செடி இருக்குது, நித்திய கல்யாணி செடி. அதுலேயும் பூக்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இது மாதிரி மாதுளம் பூவும் இன்றைக்கி பூத்துருக்கு. ஒரே ஒரு பூ வந்து மாதுளஞ்செடியில் ஒரு பூ பூத்துருக்கு. நல்லா ரெட் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மாதுளை பூக்கள். இது பன்னீர் ரோஜா, லைட் பிங்க் பன்னீர் ரோஜா. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். ஒரே கொத்தில் மூணு மொட்டு இருக்குது. ஏற்கனவே இதில் ஒரு பூ வந்து இதாயிருச்சு, பூத்துருச்சு. அது தவிர இப்போ மூணு மொட்டுகள் இருக்குது. அது தவிர பக்கத்தில் ரெண்டு மொட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்தாப்புல கிளைகளில் புதுசாக மொட்டுக்கள் வச்சுட்டு வருது.
இது ஒரு மொட்டு, அது தவிர இது பக்கத்தில் இன்னொரு மொட்டு இருக்குது, பெரிய மொட்டை. அதுலேயும் சைடில் குட்டி குட்டியாக மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் எப்படியும் ஒரு மூணு நாலு மொட்டுகள் ஒரே இதில் இருக்கும். இதில் தான் இதில் தான் சைடில் நிறைய மொட்டுகள் வர்ற மாதிரி இருக்குது. பாருங்கள், பன்னீர் ரோஜா நல்லா வாசனையாக இருக்கும். இதை அந்த மாலையில் வச்சு கட்டுவாங்க பன்னீர் ரோஜா. பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் பிடிச்சிருக்குன்ட்டு. ஒரே செடியில் அஞ்சு ஆறு மொட்டுக்கள் இருக்குது. லைட் பிங்க் பன்னீர் ரோஜா. இதில் தான் சைடில் நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சு.